பூமியில் பாதிக்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் விதை பரவலிற்கு விலங்குகளையே சார்ந்துள்ளன. வாழிடங்களில் வெப்பம் அதிகரிப்பதால் குளிர்ந்த இடங்களை நோக்கி விலங்குகள் இடம்பெயர்கின்றன. பிரிட்டனின் வலசை பறவைகள் குளிர்காலத்தில் வலசை செல்ல தெற்கு நோக்கி பயணம் செய்வதை நிறுத்திவிட்டன. வில்லோ வாப்லர் என்ற உயிரின விதைகளை ஐரோப்பாவிலிருந்து சஹாராவின் பகுதிகளுக்கு கொண்டு செல்ல காரணமாக இருந்த நிலை மாறி வருகிறது. ஸ்ட்ரா நிற பழம் தின்னி வௌவால்கள் ஆப்பிரிக்காவில் பல அரிய தாவரங்களின் விதை பரவலிற்கு காரணமாக உள்ளன. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக இதுபோன்ற உயிரினங்கள் வெப்பம் குறைந்த இடங்களை நோக்கி குடிபெயர்கின்றன என்று பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் சார்ந்த ஒரு கட்டுரையினை காட்டை விட்டு விலங்குகள் போனால் என்ற தலைப்பில் இம்மாத Namadhu Mannvasam இதழில் எழுதியிருக்கின்றார் ஆசிரியர் சிதம்பரம் ரவிச்சந்திரன் அவர்கள். காலநிலை சீரழிவால் ஏற்கனவே உலகில் 60% தாவரங்கள் வாழிடத்தில் ஏற்படும் சூழல் மாற்றங்களுக்கேற்ப தங்களை தகவமைத்துக் கொள்ளும் திறனை இழந்துவிட்டன. ஒரு குறிப்பிட்ட சூழல் மண்டலத்தில் இத்தகைய தாவரங்கள் அழிந்தால் அவை ஆற்றி வரும் சேவைகளும் இல்லாமல் போய்விடும். பூமியில் உள்ள எல்லா தீவுகளையும் கண்டங்களையும் வெற்றி கொண்டதிலிருந்து சூழல் மீதான மனிதனின் குறுக்கீடுகள் அதிகமாகி உள்ளன. மோசமாகி வரும் புதிய சூழலில் தாவரங்கள் காலநிலையை சமாளித்து வாழும் திறனை மனிதன் இழக்கச் செய்துவிட்டான். உயிர் பன்மயத்தன்மை மற்றும் தாவரங்கள் நிலையாக வாழ உதவும் சூழல் மண்டலங்களை மனிதன் காப்பாற்ற வேண்டும். இல்லையென்றால் பரவலாக இன்று பூமியில் காணப்படும் தாவரங்கள் கூட நாளை அழிந்து போன உயிரினங்களின் பட்டியலில் இடம்பெற்றுவிடும் என்று ஆய்வாளர்கள் அஞ்சுகின்றனர் என கவலை கொள்கின்றார் ஆசிரியர் சிதம்பரம் ரவிச்சந்திரன். இந்த கட்டுரையினை வாசிப்பதன் மூலம் பறவை, தாவரம், விலங்குகள் மீதான நமக்கான பிரியம் அதிகரிக்கிறது. எந்த வகையில் என அறிந்து கொள்ள இம்மாத Namadhu Mannvasam இதழ் வாங்கி வாசியுங்க.